அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர செவ்வாய்க்கிழமை துர்க்கை வழிபாடு. நீங்கள் கடன் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அந்த கடனை சனிக்கிழமை வாங்காதீங்க, செவ்வாய்க்கிழமையும் வாங்காதீர்கள். செவ்வாய்க்கிழமையில் சனிக்கிழமையில் வாங்கிய கடன் பெருகும். அதனால் கூடுமான வரை இந்த இரண்டு கிழமையில் மட்டும் கடன் வாங்காதீங்க. கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் அந்த கடனை திருப்பி கொடுங்கள். சரி, காலமும் நேரமும் சூழ்நிலையும் உங்களை கடனாளியாக மாற்றிவிட்டது. என்ன செய்வது? கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையில் சிக்கிக் கொண்டீர்கள். அதிலிருந்து விடுபட வேண்டும். அதே சமயம் பெரிய அளவில் அந்த பரிகாரம் இருக்கக்கூடாது. இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக இருக்க வேண்டும் என்று கேட்பவர்களுக்காக இந்த பதிவு. முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து வருபவர்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர ஒரு வழியை இந்த துர்க்கை அம்மன் காண்பித்து கொடுப்பாள். கடன் தீர செவ்வாய்க்கிழமை துர்க்கை வழிபாடு. இந்த வழிபாடு செய்ய முதலில் மல்லிகை பூ வாங்கி கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று காலையில்தான் இந்த மல்லிகை பூவை வாங்க வேண்டும். பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு துர்க்கை அம்மனையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன தட்டில் வாங்கிய மல்லிகைப்பூவை கொட்டி பரப்பி விடுங்கள். மல்லிகை பூவுக்கு நடுவே மட்டும் கொஞ்சம் இடம் விட்டு கொள்ளுங்கள். அந்த தட்டுக்கு நடுவே ஒரே ஒரு விரலி மஞ்சள் வைத்து அதற்கு குங்குமம் பொட்டு வையுங்கள். அந்த விரலி மஞ்சளுக்கு பக்கத்தில் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். இந்த தட்டை பூஜை அறையில் வைக்கவும். ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு முன்பாக இந்த விளக்கை வைத்துவிட்டு உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என்று மனமுருகி வேண்டுதல் வையுங்கள். எத்தனை செவ்வாய்க்கிழமை என்று கணக்கெல்லாம் வைக்க வேண்டாம். தொடர்ந்து எல்லா செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாட்டை துர்க்கை அம்மன் நினைத்து வீட்டிலேயே செய்யுங்கள். அந்த ஒரே ஒரு விரலி மஞ்சள் வாரம் முழுவதும் பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் கொஞ்சம் பழைத்து ஆனதும் அந்த மஞ்சளை செடி கொடிகளுக்கு கீழே போட்டுவிட்டு புதிய மஞ்சளை மாற்றவும். செவ்வாய்க்கிழமை ஆனால் 20 ரூபாய் கொடுத்து மல்லிகைப்பூவை வாங்கும் பழக்கத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை மல்லிகைப்பூ வாங்கி இந்த வழிபாட்டை தொடருங்கள். கடன் தீர வேண்டும் என்று துர்க்கை அம்மனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறையும். வாங்கிய கடனை திருப்பித் தர நல்ல காலம் பிறந்துவிடும். எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்தால் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும். இதோடு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை போய் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அந்த திருச்செந்தூர் கடலில் நீராடிவிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டி திருச்செந்தூர் முருகனை 11 முறை வலம் வந்து கடன் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாட்டை செய்கிறீர்கள் வீட்டில். இதோடு சேர்த்து வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் இந்த கோவிலுக்கு போய் 11 முறை முருகப்பெருமானை வலம் வந்து கடன் கரைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வழிபாடு நிச்சயம் உங்களை காப்பாற்றும். பண பிரச்சனையிலிருந்து வெளிவர இதை விட சிறந்த பரிகாரம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லலாம்.